முருகா சரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. நவராத்திரி திருவிழாவின் பத்தாம் நாள் விஜயதசமி திருநாள். இந்த நாளின் விசேஷங்களை குறித்து பதிவின் இறுதியிலே பார்ப்போம். சம்ஸ்கிருதத்திலே ஷோடசம் என்பார்கள். அப்படி ஞால முதல்வி, இமயம் பயந்தமின், நீலி, கௌரி, பறை, மங்கை, குண்டலி, நாளும் இனியகனி, எங்கள் அம்பிகை, திரிபுராயி, நாத வடிவி, அகிலம் பரந்தவள், ஆலின் உதரம், பைங்கரும்பு, வெண் ஆவலரசு மனை, வஞ்சி என்று பதினாறு நாமாக்களால் இன்று அம்பிகையை அர்ச்சிக்க வைக்கிறார் அருணை முனிவர். பாடலை கேட்கும் முன் அதற்குண்டான பொருளையும் கேட்டு பின் தலக்குறிப்பையும் விஜயதசமி குறித்தும் பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து. ஓல மறைகள் அறைகின்ற ஒன்று அது. இறைவனின் திருவடிகளை காண முடியாத வேதங்கள் அபயம் அபயம் என குறிப்பிடுகின்ற பரம்பொருள். வேதத்தில் கேள்வி இல்லாதது என்பார் குற்றால திருப்புகழில். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்பார் மணிவாசக பெருமான். மேலே வெளியில் ஒளிரும் பரம் சுடர், ஆறு ஆதாரங்களை கடந்த துவாதசாந்த பெருவழியிலே விளங்கும் பரஞ்சோதி. ஓது சரியே கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் ஓத அரிய துரியம் கடந்தது. சாஸ்திரங்கள் பேசப்படும் சரியை கிரியை மார்க்கத்தை பின்பற்றுபவர்களால் யாராலும் விரித்து சொல்ல முடியாதது, துரிய நிலையையும் தாண்டி நிற்பது. சிவஞான சித்தியார் கூறிய சரியை கிரியை மார்க்கத்தை ஏற்கனவே பார்த்தோம். சரியை என்பது கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தல், அலகிட்டு மெழுகுதல், அடியாரை உண்பித்தல் முதலியன. கிரியை முறையாக மந்திர உபதேசம் பெற்று இல்லத்தில் இறைவனை உருவ வடிவிலோ அல்லது படம், சக்கரம் முதலியவற்றில் ஆவாகனம் செய்து ஷோடச உபசாரங்கள் செய்து வழிபாடு செய்தல். இவ்விரண்டு வழிகளுமே படிப்படியாக யோக மார்க்கத்திற்கு கொண்டு செல்லும் சோபன மார்க்கம். மானச பூஜை, அருவ திருமேனி வழிபாடு முதலியன யோக மார்க்கம். இறுதியாக ஞானம் பெற்று எங்கும் நிறைந்திருக்கும் ஜோதியே நம் உடல் உயிர் அனைத்திற்கும் தூண்டும் பிரகாசமாய் விளங்குகிறது எனும் மெய்யறிவு கிடைக்கப் பெறல் வேண்டும். இந்த ஞானம் அடையாமல் மற்ற மூன்று சாதனைகளுடன் நின்றுவிடக்கூடாது என்பதை வேதங்களும் ஞானாதி ஏவ கைவல்யம் என அழுத்தி கூறுகிறது. பல திருப்புகழிலும் இந்த கருத்தை காணலாம். கதிர்காம திருப்புகழில் சரியையாளர்க்கும் அக்கிரியையாளர்க்கும் நற்சகல யோகர்க்கும் எட்ட அறியாதது என்பார். துரியத்திற்கு மேல் துரிய அதீத நிலை யோகிகளுக்கு. இந்த இரு நிலைகளிலும் இறைவன் அனுபூதி ஞானத்தை அளிக்கிறான். ஆனாலும் அவன் அவற்றையும் கடந்த நிலையிலே இருக்கின்றான்.
போத அருவ சுரூபம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது. அறிவு நிஷ்களம் சகலம் உலகு உடல் உயிர் முதலிய எல்லாவற்றிலும் எள்ளில் எண்ணெய் போல ஊடுருவி நிறைந்து நிற்பது. திலமும் தைலமும் நிகர எங்கும் திகழ்தல் செந்திலாய் என்பார் கந்தர் அந்தாதியிலே. சிவஞானம் சால உடைய தவர் கண்டு கொண்டது. சிவஞானம் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்ற தவசீலர்களால் அறியப்படுவது. சிவஞானம் எப்படி இருக்கும்? சொரூப பிரகாச விஸ்வரூப பிரமாக நிஜ சுக விப்பிரதேச ரச சுப மாயா துரிய பிரகாச மத சொலியற்ற ரசாசபித்த திருவொற்றியூர் திருப்புகழை பாடுகிறார். மூல நிறைவு குறைவு இன்றி நின்றது. சகலத்திற்கும் ஆதாரமாய் பூரணமாய் விளங்குவது. நிறைவுற்ற குறைவு ஒழிவர நிறைந்தது எங்கும் நிற்பது. ஜாதி குலம் இலது, ஜாதி குலம் முதலிய குறிகள் இல்லாதது. அன்றி அன்பர் சொன்ன வியோமம் சாரும் அனுபவர் அமைந்த அமைந்த மெய். இது தவிர அடியார்கள் நூல்களிலே எடுத்துச் சொல்லும் ஞான ஆகாசத்தை அடைந்து அனுபவிக்கும் பரம யோகிகள் பொறி புலன்களை அடக்கி பிரத்யட்சமாக காணும் மெய்ப்பொருள். வீடு பரமசுக சிந்து, மோட்ச வீடாகிய பேரானந்த கடல் போன்றது. ஒரு பூதரும் அறியா தனி வீடு வாராவர் ஆனந்த சித்தி. நின் கழல் உனது கடல்களை இந்திரிய தாப சபலமர ஐம்புலன்களின் ஆசை உந்துதலையும் பழைய வாசனைகளால் இயங்குவதையும் அறவே துறந்து இடைவிடாமல் தியானித்து உனது திருவடிகளை பெறமாட்டேனோ என்று வேண்டுகிறார். தொண்டர் கண்டு அண்டி முண்டு உண்டிருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரியம் தருவாய். சண்ட தண்ட வெஞ்சூர் மண்டலம் கொண்டு பண்டு அண்டர் அண்டம் கொண்டு மண்டி மிண்டக் கண்டு உருண்ட அண்டர் விண்டோடாமல் வேல் தொட்ட காவலனே. கந்தர் அலங்காரம் தொண்ணூத்தி இரண்டிலே கூறுகிறார். ராமலிங்க வள்ளல் பெருமானுக்கு இந்த அலங்காரம் மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால் இதே சொற்களை கையாண்டிருக்கிறார் ஆறாம் திருமுறையிலே சிவபோகத்திலே. தொண்டர் கண்டு கண்டு மொண்டு கொண்டுள் உண்ட இன்பனே அண்டரண்டம் உண்டமிண்டு தொண்டு மண்டும் நண்பனே அண்டரண்டம் உண்ட விண்டு தொண்டு மண்டும் அன்பனே என்று. வேதாகம சித்திர வேலாயுதன் வெட்சிபூத தண்டை பாதாரவிந்து மரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒழித்து சும்மா இருக்க போதா இனி மனமே தெரியாதொரு பூதற்குமே என்று மனதிற்கு உபதேசம் செய்கிறார். ஆகையால் திருவடிகளை அடைவது என்றால் சிவஞானம் பெற்று சிவஸ்வரூபமாக திகழ்வதுதானே. இந்த பாடலை போலவே காணொணாதது, வாசித்து காணொணாதது, வேதத்திற் கேள்வி இல்லாதது என்று பல பாடல்களிலே நிர்குண பிரம்மத்தை அருணகிரி பெருமான் வர்ணிக்கிறார். அவன் அருளாலே அப்பாடல்களையும் ஒலிவடிவில் கேட்க இறைவனை வேண்டுவோம். ஓலமறைகள் எனும் இந்த பாடலை பாகேஸ்வரி ராகத்தில் ஆதி தாளத்தில் பாட கேட்போம். தலக்குறிப்பை பாடல் இறுதியில் கவனிப்போம். முருகாசரணம்.
ஓலமறைகள் அறைகின்ற வொன்றது மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் ஓது கிரியையும் உணர்ந்தவர் எவராலும் மூல மறைகள் அறைகின்ற ஒன்றது மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் ஓது சரியை கிரியையும் உணர்ந்தவர் எவராலும் ஓத அரியது கடந்தது போத அருவ சுரூபம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம். ஓத அரிய துரியம் கடந்தது போத அருவ சுரூபம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம். சால உடையதவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது ஜாதி குலமும் இலதன்றி அன்பர் சொனவியோமம். சால உடையதவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது ஜாதி குலமும் இலதன்றி அன்பர் சொனவியோமம். சாரும் அனுபவ அமைந்து அமைந்த மெய்நீடு பரம சுக சிந்து இந்திரிய தாப சபல அறவந்து நின்கழல் பெறுவேனோ. சாரும் அனுபவ அமைந்து அமைந்த மெய்வீடு பரம சுக சிந்து இந்திரிய தாப சபல மரவந்து நின்கழல் பெறுவேனோ. பாலகுமர குககந்த குன்றரி வேல மயில என வந்து கும்பிடு வான விபுதற்பதியின்றன் வெந்துயர் களைவோனே. பாலகுமர குககந்த குன்றரி வேல மயில என வந்து கும்பிடு வான விபுதற்பதியின்றன் வெந்துயர் களைவோனே.
வாசகளபவர துங்க மங்கள வீர கடக புய சிங்க சுந்தர வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூரா. வாசகளபவர துங்க மங்கள வீர கடக புய சிங்க சுந்தர வாகை புனையும் ரணரங்க புங்கவ வயலூரா. ஞான முதல்வி இமயம் பயந்தமின் நீலி கௌரி பறை மங்கை குண்டலி நாளும் இனிய கனி எங்கள் அம்பிகை திரிபுராயி. ஞான முதல்வி இமயம் பயந்தமின் நீலி கௌரி பறை மங்கை குண்டலி நாளும் இனிய கனி எங்கள் அம்பிகை திரிபுராயி. நாத வடிவி அகிலம் பரந்தவள் ஆலின் உதரமுழப்பை கரும்பு வெண்ணாவலரசு மலை வஞ்சி தந்தருள் பெருமாளே. நாத வடிவி அகிலம் பரந்தவள் ஆலின் உதரமுழப்பை கரும்பு வெண்ணாவல் அரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே. சாரும் அனுபவர் அமைந்து அமைந்த மெய்வீடு பரம சுக சிந்து இந்திரிய தாப சபல அற வந்து நின்கழல் பெறுவேனோ. சாரும் அனுபவ அமைந்து அமைந்த மெய்வீடு பரம சுக சிந்து இந்திரிய தாப சபலமர வந்து நின்கழல் பெறுவேனோ. நாத வடிவி அகிலம் பரந்தவள் ஆலி உதரமுழப்பை கரும்பு வெண்ணாவலரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே. திரிபுராயி. நாத வடிவி அகிலம் பரந்தவள் ஆலின் உதரமுழப்பை கரும்பு வெண்ணாவல் அரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே.
முருகாசரணம். திரு ஆனைக்கோவில் திருச்சிக்கு அருகே அமைந்துள்ள காவேரி ஆற்றின் கரையில் அமைந்திருக்கும் மாபெரும் சிவன் கோயில் நகரம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள அறுபதாவது சிவஸ்தலம். இதனை திருவானைக்காவல் என்றும் சிலர் திருவானைக்கா என்றும் அழைக்கின்றனர். சம்பந்த பெருமான் ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் என்பார். அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர், தாயுமானவர், ஐயடிகள் காடவர்கோன் ஆகியோரால் பாடல் பெற்றதால் இதை பாடல் பெற்ற தலம் என்பார்கள். இச்சிவாலயம் சிவனின் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான நீருக்கு உரியது. புராண காலத்தில் வெண் நாவல் மரங்கள் நிறைந்த காடாக இத்தலம் இருந்தது. அங்கே ஒரு வெண் நாவல் மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவகணங்களில் இருவர் தாங்கள் பெற்ற சாபம் காரணமாக இக்காட்டில் ஒரு யானையாகவும் சிலந்தியாகவும் பிறந்தார்கள். சிவலிங்கம் கூரையில்லாமல் வெயில் மழையில் கிடந்தது. சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலை பின்னி வெயில், மழை மற்றும் மரத்தின் சருகுகள் லிங்கத்தின் மேல் விழாமல் காத்தது. யானை காவிரியில் இருந்து தன் துதிக்கை மூலம் நீரும் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது. யானை சிலந்தி பின்னிய வலையை தேவையற்றதாக கருதி அதை அழித்து விட்டு செல்லும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னி தன் வழிபாட்டை தொடரும். தினந்தோறும் இது தொடர யானையை தண்டிக்க எண்ணிய சிலந்தி யானையின் துதிக்கையில் புக யானையும் சிலந்தியும் போராட கடைசியில் இரண்டும் மடிந்தன. இவைகளின் சிவபக்திக்கு மெச்சி சிவபெருமான் யானையை சிவகணங்களுக்கு தலைவனாக ஆக்கினார். சிலந்தி மறுபிறவியிலே கோச்செங்கட் சோழன் என்ற அரசனாக பிறந்து பூர்வ ஜென்ம வாசனையால் கோச்செங்கட் சோழன் யானை ஏற முடியாதபடி குறுகலான படிகளை கொண்ட கட்டுமலை மீது சிவலிங்கம் ஸ்தாபித்து எழுபது கோயில்கள் கட்டினான். அவை யாவும் மாடக்கோவில் என்று அழைக்கப்படுகின்றன. கோச்செங்கட் சோழன் கட்டிய முதல் மாடக்கோவில் திரு ஆனைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயமாகும். இத்தலத்தின் நான்காவது திருச்சுற்று மதிலை இறைவனே நேரில் ஒரு சித்தரை போல வந்து மதில் சுவர் எழுப்பிய பணியாளர்களுக்கு திருநீரை கூலியாக கொடுத்ததாக தல வரலாறு கூறுகிறது. பணியாளர்களின் உழைப்புக்கு ஏற்ப திருநீறு தங்கமாக மாறியதாகவும் தல வரலாறு சொல்கிறது. இதனால் இம்மதிலை திருநீற்றான் மதில் என்று அழைக்கிறார்கள். திரு ஆனைக்கா பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான அப்புஸ்தலம். வடமொழியில் அப்பு என்பதன் பொருள் நீர். மூலரான ஜம்புகேஸ்வரரின் லிங்கம் இருக்குமிடம் தரைமட்டத்திற்கு கீழே இருப்பதால் எப்பொழுதும் தண்ணீர் கசிவு இருந்து கொண்டே இருக்கும். முற்றிய கோடையில் காவிரி வறண்டிருக்கும் நேரத்திலும் கூட இந்த நீர்க்கசிவு வற்றுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயம் ஒரு மிகப்பெரிய கோவில். சுமார் பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் நீண்ட உயரமான மதில்களும் நான்கு திசைகளிலும் கோபுரங்களும் ஐந்து பிராகாரங்களும் உடையது. அம்மன் அகிலாண்டேஸ்வரியின் சந்நிதி நான்காம் பிராகாரத்தில் உள்ளது. தனி சந்நிதியில் கிழக்கு நோக்கியவாறு அகிலாண்டேஸ்வரி என்னும் அகிலம் ஆண்ட நாயகி காட்சி தருகிறாள்.
மூலவர் ஜம்புகேஸ்வரர் ஐந்தாம் உள்பிராகாரத்தில் சுயம்புவான அப்புலிங்கமாக எழுந்தருளியிருக்கிறார். திரு ஆனைக்கா அன்னை அகிலாண்டேஸ்வரியின் ஆட்சித்தலம். அகிலாண்டேஸ்வரி அம்மையின் காதுகளில் இருக்கும் காதணிகள் பெரிதாக பக்தர்களின் பார்வைக்கு மிக நன்றாக பளிச்சென்று தெரியும். இந்த காதணிகளை தாடகங்கள் என்று அழைப்பார்கள். அம்பாள் முன்னொரு காலத்தில் மிக உக்கிரமான உருவத்துடன் கொடூரமாக இருந்ததாகவும் பக்தர்கள் வழிபாடு செய்ய மிகவும் அச்சமுற்றதாகவும் இருக்க ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கர ரூபமான இந்த காதணிகளை பிரதிஷ்டை செய்து அம்பாளின் உக்கிரத்தை தணித்தார் என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. அன்னையின் உக்கிரத்தை தணிப்பதற்காக முன்புறம் விநாயகரையும் பின்புறம் முருகனையும் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அதிகாலையில் கோபூஜையும் உச்சிக்காலத்தில் சுவாமிக்கு தினமும் அன்ன அபிஷேகமும் நடைபெறுகிறது. உச்சிக்கால பூஜையின் பொழுது சிவாச்சாரியார் அன்னை அகிலாண்டேஸ்வரி போல பெண் வேடமிட்டு கிரீடம் அணிந்து கொண்டு மேள வாத்தியங்களோடு யானை முன்னே செல்ல சுவாமி சந்நிதிக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்வது இத்தலத்தின் மிக தனிச்சிறப்பாகும். ஒரு முறை சிவனின் கட்டளை ஏற்றுக்கொண்ட அம்பிகை பூலோகத்தில் மானிட பெண்ணாக பிறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பூலோகத்தில் பெண்ணாக பிறந்த சக்தி தேவி காவிரி நீரில் லிங்கம் செய்து அந்த ஈசனை வழிபட்டு வந்தாள். அந்த லிங்கத்தின் மூலம் அம்பிகைக்கு சிவன் காட்சி தந்தார். சக்தி தேவியால் நீரில் உருவாக்கப்பட்ட லிங்கம் என்பதால் இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் நீருக்கு உரிய தலமாக இன்றளவும் இருந்து வருகிறது. மற்றொரு சந்நிதியில் குபேரலிங்கம் இருக்கிறது. மிக பெரிய வடிவாகவும் பல முக ருத்ராட்சம் தாங்கியும் உள்ளது. இந்த குபேரலிங்கத்தை குபேரன் வழிபட்டதால் தான் சிவன் அருள் பெற்று செல்வந்தனானார் என்று வரலாறு. இப்பொழுது மக்கள் அதிகம் வழிபாடு செய்யும் இடங்களில் ஒன்றாக குபேரலிங்க சந்நிதி ஆகி போனது. பல அரிய சிற்பங்களும் இத்தலத்தில் காண கிடைக்கின்றன. அதில் முக்கியமானது மூன்று கால் முனிவர் சிலை. சிவலிங்க சந்நிதிக்கு இடதுபுறம் அமைந்துள்ள வெளிப்பிராகார தூண்களில் இந்த சிற்பம் காண கிடைக்கின்றது. அது மட்டுமின்றி ஏகநாதர் திருவுருவம் அன்னையின் சந்நிதிக்கு வெளியே உள்ள தூணில் காண கிடைக்கிறது. ஏகநாதர் என்பது மும்மூர்த்திகளும் சமமானவர் என்று எல்லோரும் ஒருவரே என்ற மாபெரும் தத்துவத்தை விளக்கவும் வல்லது. அது மட்டுமின்றி நான்கு கால் தூணில் உள்ள மங்கைகள் எல்லோர் மனதையும் கவர்கின்றார்கள். அவர்களின் கூந்தல் அலங்காரம் பிரமிக்க வைப்பதாக இருக்கிறது. அதிலும் ஒரு சிறு குழந்தையை ஏந்தி கொண்டு இருக்கும் பெண் மிக தத்ரூபமாக செதுக்கப்பட்டிருக்கிறாள். பல்வேறு சோழ மன்னர்கள் இந்த கோவிலுக்கு பல கொடைகளை வழங்கியிருக்கிறார்கள். இதை இதுவரை இங்கு கிடைத்துள்ள நூற்றி ஐம்பத்தி ஆறு கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். இவற்றுள் பராந்தக சோழன் பற்றிய கல்வெட்டுகளை மிக தொன்மையானவை. இத்தலப்பெருமை அறிந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த சோழ பாண்டியர்கள் மட்டுமன்றி போசள பேரரசர்கள், விஜயநகர அரசர்கள், மதுரை நாயக்கர்கள் போன்றோரும் ஆற்றிய திருப்பணிகளை சுமார் நூற்று ஐம்பத்தி நான்கு கல்வெட்டுகள் அறிவிக்கின்றன. ஐந்து பிராகாரங்களை கொண்ட இத்திருத்தலத்தின் முதலாம் பிராகாரத்தில் உள்ள துவாரபாலகர் திருவுருக்களை செய்வித்தவர் இளைய நயினார் மகனார் தெய்வங்கள் பெருமாள்.
நீலகண்ட நாயக்கர் நான்காம் பிராகாரத்தில் அகிலாண்ட நாயகியின் முன் உள்ள பசுபதீஸ்வரம் உடையாரை எழுந்துள்ளச் செய்துள்ளார். சதாசிவ வரஜப்பைய யாஜி தீட்சிதராயர் இக்கோயிலின் உற்சவ மண்டபத்தை உருவாக்கியிருக்கிறார். முதற் பிராகாரத்தின் வடகிழக்கு மூலையில் உள்ள எடுத்தருளிய ஸ்ரீபாதீஸ்வரமுடைய நாயனார் கோயிலை கட்டியவர் திருஞான சம்பந்தர். சந்தவேந்திரன் நான்காவது பிராகாரத்தில் உள்ள மேல கோபுரத்தினை எழுப்பி அருளினார். வலம்புரி விநாயகரையும் சுப்பிரமணியரையும் எழுப்பி அருளியவர் மும்முடி திம்மரசர். விபூதி பிராகாரத்து மதிசுவரை தோற்றுவித்தவன் திருநீற்று சுந்தரபாண்டியன். எம்பெருமானின் திருவிளையாடல்களில் ஒன்றான திருநீறு தங்கமாக மாறிய அற்புதம் காலமும் இதுவே ஆகும். பெரும் சிவனடியாரான வீர சோம ஈஸ்வரன் என்னும் ஹொய்சால மன்னன் இத்திருத்தலத்தில் கிழக்கில் ஒரு ஏழு நிலை கோபுரத்தை எழுப்பினார். பாண்டிய அரசர்களான மாறவர்மன் சுந்தரபாண்டியன் மற்றும் முதலாம் ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் தமது பிறந்த நாளை ஒட்டி இத்திருத்தலத்திற்கு நிபந்தங்களை வழங்கியிருக்கின்றனர். திருபுவன சக்கரவர்த்தி என்னும் சிறப்புற்ற ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழன் இருபத்தைந்து வேலி நிலத்தை இத்திருத்தலத்திற்கு இறையிலியாக அளித்திருக்கிறான். திரு ஆனைக்கா நாயன்மார்கள் மற்றும் தாயுமானவரின் பாடப்பெற்ற ஒரு தலம். திருநாவுக்கரசர் அருளிய ஒரு தேவார பதிகம் துன்பமின்றி துயரின்றி என்றும் நீர் இன்பம் வேண்டில் இராப்பகல் ஏத்துமின் எம்பொன் ஈசன் இறைவன் என்று உள்குவார்க்கு அன்பனாயிடும் ஆனைக்கா அண்ணலே என்கின்றார். காவிரி நதியோடு சென்றுவிட்ட சோழனின் மணியாரம் திருமஞ்சன குடத்தில் சிக்கிக் கொண்டு எம்பிரானுக்கு ஆபரணமாக விளைந்த அற்புதத்தை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தாரமாகிய பொன்னிற தன் துறையாடி விழுத்து நீரின் நின்றடி போற்றி நின்மலா கொள் என ஆங்கே ஆரம் கொண்ட எம் ஆனைக்காவுடைய ஆதியை நாளும் எனவும் திருஞான சம்பந்த பெருமான் ஆரம் நீரோடு ஏந்தினானானை காவு சேர்மினே என்கின்றார். சைவ ஆகமமாம் பெரிய புராணத்தில் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வரலாற்றினில் சேக்கிழார் தலத்தின் பெருமையை இவ்வாறு உரைக்கிறார். வளவர் பெருமான் திருவாரம் சாத்திக் கொண்டு வரும் பொன்னிக்கிளரும் திரைநீர் மூழ்குதலும் வழுவி போக கேதமுற அளவில் திருமஞ்சன குடத்தில் அது புக்காட்ட அணிந்தருளி தளரும் அவனுக்கு அருள்புரிந்த தன்மை சிறக்கச் சாற்றினார். ஸ்தல பெருமையை பறைசாற்றும் பழந்தமிழ் பாடல் ஒன்று. மேதகே பயன்விழைவோர் ஞானதள துறைகுவது மேவாதாயின் ஓதுக அத்தல பெயரை யாங்கு அதுவும் உற்றாதேல் உரைப்ப கேட்க காதலோடு கேட்டவரும் மூவகைய பாதகமும் கடந்து மேலாம் போதமுணர்ந்து எமதடியில் புக்கிருப்பர் இஃது உண்மை. ஒரு முறை பிரம்மாவுக்கு தான் படைத்த பெண்ணை அடைய வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. இதனால் பிரம்மனுக்கு ஸ்திரீ தோஷம் உண்டானது. இந்த தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கு பிரம்மா சிவனை நினைத்து தவம் இருந்தார். பிரம்மனுக்கு உண்டான தோஷத்தை நீக்குவதற்காக சிவபெருமான் கைலாயத்திலிருந்து புறப்பட்டார். அந்த சமயத்தில் தன்னுடன் இருந்த அம்பிகை நானும் வருவேன் என்று கூறினாள். சிவன் அம்பிகையிடம், பிரம்மா பெண்கள் மீது மோகம் கொள்பவர், நீ என்னுடன் வருவது சரியில்லை என்று கூறிவிட்டார். ஆனால் அம்பிகை சிவனிடம் பேச்சை வழக்கம் போல மறுத்துவிட்டார்.
நானும் நிச்சயம் உங்களுடன் வருவேன் என்று கூறினாள். அம்பிகை சிவனிடம், நான் உங்களது வேடத்தில் நான் வருகிறேன், நீங்கள் சேலை அணிந்து கொண்டு என் வேடத்தில் வாருங்கள் என்று கூறினாள். சிவனும் இதனை ஏற்றுக்கொண்டு சிவனானவர் சக்தி ரூபத்திலும் சக்தியானவள் சிவன் ரூபத்திலும் சென்றார்கள். சிவனும் சக்தியும் ஒன்றுதான் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த திருவிளையாடலானது நிகழ்த்தப்பட்டது. பின்னர் பிரம்மனுக்கு சிவனும் சக்தியும் பாவ மன்னிப்பு வழங்கினார்கள். இன்றளவும் இந்த கோவிலில் நடக்கும் பிரம்மோற்சவத்தில் சிவன் அம்பாள் இருவரும் மாறு வேடத்தில் எழுந்தருளி பிரம்மாவிற்கு காட்சி தருகின்றனர். பிரம்மா சிவனை தியானம் செய்யும் சமயமானது அமைதியாக இருந்திருக்கும் என்பதால் இந்த உற்சவத்தில் மேள தாளங்கள் எதுவும் இசைக்கப்படாமல் இருக்கும். பல வருடங்களுக்கு முன்பு ஜம்பு என்னும் முனிவர் சிவனை வேண்டி தலத்திலே தவம் இருந்தார். அவரின் தவ வலிமையால் சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்தார். ஜம்பு முனிவருக்கு சிவபெருமான் ஒரு நாவல் பழத்தை பிரசாதமாக கொடுத்தார். ஜம்பு முனிவருக்கு சிவன் கொடுத்த பழம் அல்லவா அது. இதனால் முனிவர் பக்தியுடன் அந்த பழத்தினை விதையோடு விழுங்கிவிட்டார். அவர் விழுங்கிய விதையானது வயிற்றுக்குள் முளைத்து தலைக்கு மேலே மரமாக வளரத் தொடங்கியது. அவரின் தலை வெடித்து சிதறி முக்தி அடைந்தார். நாவல் மரத்திற்கு ஜம்பு என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அம்பிகையால் அமைக்கப்பட்ட நீர்லிங்கம் இந்த மரத்தின் கீழ் அமைந்துள்ளது. ஜம்பு முனிவருக்கு முக்தி அளித்ததால் இந்த ஈஸ்வரர் ஜம்புகேஸ்வரர் என்று பெயரினை பெற்றார் என்று கூறுகிறது ஸ்தல வரலாறு. என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து. முருகாசரணம். விஜயதசமி குறித்து பார்ப்போம். புரட்டாசி மாதத்தின் அமாவாசை கழிந்த பத்தாம் நாள் விஜயதசமி கொண்டாடப்பெறுகிறது. முந்தைய ஒன்பது நாட்களும் நவராத்திரி விழாவாக கொண்டாடப்பெறுகிறது. நவராத்திரி தசராவுடன் முடிவடைகிறது. இது அனைவருக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த குறிப்பிடத்தக்க ஒரு கலாச்சார விழா. இது அனைத்தும் பெண் தெய்வம் குறித்து ஒரு பண்டிகையாக இருக்கிறது. கர்நாடகாவில் தசரா என்பது சாமுண்டியை பற்றியது. வங்காளத்தில் தசரா துர்கையை பற்றியது. இதை போல அது பல்வேறு இடங்களிலே அல்லது வெவ்வேறு பெண் தெய்வங்களை பற்றியது. ஆனால் அடிப்படையில் இது பெண் தன்மையின் தெய்வீகத்தை பற்றியது. நவராத்திரி என்பது தீமை மற்றும் விரும்பத்தகாத இயல்பை வெல்வதை பற்றியும் நமது வாழ்வின் அனைத்து அம்சங்களுடன் நமது வாழ்வுக்கு பங்களிக்கும் விஷயங்கள் மற்றும் கருவிகளுக்கும் கூட மரியாதை அளிப்பதை பற்றி குறியீட்டு முறைகளால் நிறைந்திருக்கிறது. ராமாயணத்தில் ராவணன் சீதையை கடத்தினான். சீதையை விடுவிக்குமாறு ராமன் ராவணனிடம் கோரினார். ஆனால் ராவணன் மறுத்துவிட்டார். இந்த நிலைமை அதிகரித்து போருக்கு வழிவகுத்தது. இப்போரில் ராமன் ராவணனை விஜயதசமி என்று அழித்து போரில் வெற்றி பெற்றார் என்று கூறப்படுகிறது. வட இந்திய பகுதிகளிலே ராமன் ராவணனை கொன்ற இந்நாளை ராம் லீலா என்ற விழாவாக கொண்டாடுகிறார்கள். பெரும் திரளான மக்கள் மைதானத்திலே கூடி ராவணன் மற்றும் அவனது சுற்றத்தினரது உருவ பொம்மையை ராமர் வேடம் தரித்தவரால் அம்பெய்யப்பட்டு எரியூட்டப்படுகிறது.
மகாபாரதத்தில் ஆட்சி, அதிகாரம், நாடு உட்பட சகலமானதையும் இழந்த பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசம், ஓராண்டு மறைவு வாழ்க்கை முடிந்து மீண்டும் அனைத்து ஆயுதங்களையும் தாங்கள் இழந்த பலம் ஆகியவற்றையும் விஜயதசமி என்று பெற்றனர் என்று கூறப்படுகிறது. உலகை ஆட்டி படைத்த மகிஷாசுரனை அழிக்க தேவியானவள் துர்க்கையாக அவதரித்து ஒன்பது நாட்கள் நீடித்த போரானது விஜயதசமி என்று முடிவுக்கு வந்தது. தீய சக்தியான மகிஷாசுரனை துர்கா தேவி வதம் செய்தாள். நல்ல சக்தியின் வெற்றி திருவிழாவாக விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. தென்னிந்தியாவில் மகிஷாசுரனை துர்க்கை வென்ற நாளாக கோயில்களில் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. மைசூரில் மன்னராட்சி நடந்த பொழுது இந்த நாளில் அலங்கரிக்கப்பட்ட யானை மீது மன்னர் ஊர்வலம் வருவது தசரா ஊர்வலம் என அழைக்கப்படுகிறது. இதனை ஒட்டி கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. அந்த வழக்கத்தை மன்னராட்சி முடிந்த பின்னரும் தற்பொழுதும் கடைபிடித்து வருகிறார்கள். தமிழகத்தில் விஜயதசமி அன்று மழலை குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கும் பாட்டு, இசைக்கருவிகள் பயிற்சி, நடன பயிற்சி, பிறமொழி பயிற்சி, புதிதாக ஒரு தொழிலை கற்றுக்கொள்வது ஆகியவற்றை இந்த நாளிலே தொடங்கினால் சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இதற்கு முந்தைய நாளான நவமியில் சரஸ்வதி தேவியை வணங்கி கல்வி, கலை கருவிகளுக்கு பூஜை நடத்தி ஆயுத பூஜை என தாங்கள் பயன்படுத்தும் தொழில் கருவிகளுக்கும் வாகனங்களுக்கும் பூஜை நடத்துகிறார்கள். இவற்றை கதை வாயிலாக பார்த்தோம். இப்பொழுது தத்துவார்த்தமாக பார்ப்போம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் தமஸ், ரஜஸ் மற்றும் சத்வ என்ற மூன்று அடிப்படை குணங்களின்படி வரிசைப்படுத்தப்படுகின்றன. முதல் மூன்று நாட்களும் தமஸ் எனப்படும் துர்க்கை மற்றும் காளி போன்ற உக்ரமான பெண் தெய்வங்களை குறிக்கிறது. அடுத்த மூன்று நாட்கள் ரஜஸ் குணத்துக்குரிய லட்சுமியுடன் தொடர்புடையவை, மென்மையான ஆனால் பொருள் சார்ந்த பெண் தெய்வங்கள். கடைசி மூன்று நாட்கள் சத்வகுணத்திற்குரிய சரஸ்வதிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இது அறிவு மற்றும் ஞானம் அடைதலின் தொடர்புடையது. இந்த மூன்றிலும் முதலீடு செய்வது உங்கள் வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட விதமாக உருவாக்கும். தமசில் முதலீடு செய்தால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விதத்திலே சக்தி வாய்ந்தவராக இருப்பீர்கள். நீங்கள் ரஜசில் முதலீடு செய்தால் வேறு ஒரு விதத்திலே நீங்கள் சக்தி வாய்ந்தவராக இருப்பீர்கள். நீங்கள் சத்துவத்தில் முதலீடு செய்தால் முற்றிலும் வித்தியாசமான ஒரு விதத்திலே நீங்கள் சக்தி வாய்ந்தவராக இருப்பீர்கள். ஆனால் இவை அனைத்தையும் நீங்கள் கடந்து சென்றால் இனி சக்தி வாய்ந்தவராக இருப்பதை பற்றி அல்ல, அது விடுதலை அடைவதை பற்றியது. நவராத்திரிக்கு பிறகு இறுதி நாளாகிய பத்தாவது நாளன்று விஜயதசமி, அதாவது நீங்கள் இந்த மூன்று குணங்களையும் வென்று விட்டீர்கள். நீங்கள் அவற்றுள் எதற்கும் இடம் கொடுக்கவில்லை. அவை ஒவ்வொன்றையும் நீங்கள் கடந்து வந்தீர்கள். அவை ஒவ்வொன்றிலும் நீங்கள் பங்கெடுத்தீர்கள். ஆனால் அவை எதிலும் நீங்கள் முதலீடு செய்யவில்லை. நீங்கள் அவைகளை வெற்றி கொண்டீர்கள். அதுதான் விஜயதசமி, வெற்றி திருநாள். இது நம் வாழ்விலே முக்கியமான எல்லாவற்றிற்கும் மரியாதை மற்றும் நன்றியுடன் இருப்பதனால் காரிய சித்திக்கும் வெற்றிக்கும் வழிவகுக்கிறது என்ற செய்தியை நமக்கு உணர்த்துகிறது.